வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. இன்று ஈஸ்டாம் லண்டன் ஸ்ரீ முருகன் தான் இந்த வழிமுறைகளை நான் எதிர்பார்க்கின்றேன்.
அதுதான் அது அதுதான் உண்மை.
எமது தாயகத்தைச் சேர்ந்த ஒரு உறவு உண்டு. இந்த இவருக்கு வந்து ஒரு தும்பியல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அஞ்சு வயதில் வந்து அந்த தும்பியல் சம்பவம் இடம்பெற்ற நினைக்கிறேன். அந்த தும்பியல் சம்பவ விவரங்களையும் முதல்ல கேட்டறிஞ்சு கொண்டு என்ன நடந்தது?
மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி ஏறுமயிலாறு ஈசனிடம் நாடு.
விழா இந்த வருடம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய யூடியூப்புக்கு நாங்கள் செய்தி தெரிவிப்பதற்கு.
ஆண்டுதோறும் அதனுடைய ரதோற்சவத்திலே பல ஆயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து.
பாரடா இந்த நிலத்தில் உனக்கும் உரிமை உண்டு எழுந்து சேரடா.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. இன்று ஈஸ்டாம் லண்டன் ஸ்ரீ முருகன் ஆலயத்தின் தேர் உற்சவ நிகழ்வுகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளைத்தான் எனது வலையொலி பதிவினூடாக நான் உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். ரோஹரா சுவாயன ஓ
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிருங்க.
இங்கே முருகப்பெருமானுடைய தேர் வந்து இருப்பிடத்துக்கு வந்தடைந்து விட்டது. நானும் வருவதற்கு நேர தாமதமாகிவிட்டது. இங்கே அடுத்ததாக பச்சை சாத்து நிகழ்வுகள் இங்கே இடம்பெறுவதற்கான ஆயத்தப்பாடுகள் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அண்ணா வண ஐயா வணக்கம் ஐயா. முருகப்பெருமான் என்று தற்போது இருப்பிடத்துக்கு வந்து அடைந்திருக்கிறார். இனி என்ன நிகழ்வுகள் இங்கே முருகப்பெருமானுக்கு இடம்பெற போன்றது?
தற்பொழுது பச்சை சாத்து நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. பச்சை சாத்தி முடிந்தவுடன் எம்பெருமான் திரும்பவும் ஒளி வீதி சுற்றி வந்து முன் வீதி போய் இருப்பிடத்துக்கு செல்வார். இன்னும் ஒரு பதினைந்து நிமிடத்தில் அநேகமாக முருகப்பெருமான் இறங்கி விடுவார்.
ஓகே, வந்தடைஞ்சோடு.
நாங்கள்
ஓகே, நீங்கள் அந்த வகையில் வந்து நீங்கள் தாயகத்தை சேர்ந்த நீங்களா த தமிழ்நாட்டை சேர்ந்த உறவா?
தாயகம் யாழ்ப்பாணம் இளவாலை.
தாயகத்தை சேர்ந்த உறவு. ஆ, தாயகம் இளவாலை. நீண்ட வருடங்களாக இப்பகுதியில் இருக்கிறீர்களா அல்ல வேறு பகுதியிலிருந்து இந்த ஆலயத்துக்கு வந்து போகிறீர்களா?
நாங்கள் இருக்கிறது இங்கே இருந்த ஒரு பதினஞ்சு நிமிட டிரைவிங் தான். ஆனால் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த கோயிலுக்கு மட்டும்தான் வந்துருக்கோம்.
நன்றி ஐயா. உங்களோட கருத்து ஆலயத்தை பற்றி அதன் கருத்துக்கள் உங்களிடம் இருந்தால் சொல்லலாம் ஐயா.
எனக்கு ஐயா, நாங்கள் இது வந்து நான் எப்போ எப்போ தொடங்கினாங்க? நைன்டீன் செவன்டி நைன்டீன் எயிட்டி த்ரீல நாங்கள் எல்லாரும் சின்னல தொடங்கினாங்க. நாங்கள் இங்கே வருவோம் ரெகுலர்லியாக. எங்களோட மாமி, என் மாமி தான் அவன் தலைவராக இருந்தவ லோகேஸ்வரி. அவள் இப்போ இறந்து இப்போ மூணு வருஷம். நாங்கள் ஒவ்வொரு டியூஸ்டேயும் ஃப்ரைடேயும் வருவோம் இங்கே.
கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களாக இந்த ஆலயம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது?
நாற்பத்தி மூணு பதினஞ்சு நாற்பத்தி ரெண்டு வருஷம்.
நாற்பத்தி ரெண்டு வருஷம்.
ஆ, நாற்பத்தி ரெண்டு வருடங்களாக இவ்வளவு பக்த அடியார்களை இந்த இடத்துல ஒருங்கிணைத்து ஒன்றுபடுத்திய பெருமை உங்களை சாரும் ஐயா. உங்களை போல தொண்டர்கள் எங்கட கலை கலாச்சாரம் மொழிகளை பேணி பாதுகாப்பதில் முன்னின்று தானே ஒரு தூர நோக்கு சிந்தனையில தான் இந்த ஆலயங்களை உங்களால் அமைக்கப்பட்டிருக்கு.
எங்கட நாங்கள் வந்து என்ன மாதிரி பாவிக்கிறோமோ அதே மாதிரி தான் நாங்கள் நாங்கள் உதவி செய்தால் நாங்கள் எல்லாம் ரிட்டையர்ட். இப்போ நாங்கள் செய்தால் தான் சின்ன பிள்ளைகள் வருவாங்க, மற்றவங்க வருவாங்க. அதுக்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம்.
கட்டாயம் எமது இளைய அடுத்த தலைமுறையினருக்கு நாங்கள் இதை கற்றுக் கொடுக்கணுமோ, கலை கலாச்சாரம் எமது மொழியை கற்றுக் கொடுத்து எமது கலை கலாச்சாரத்துக்கு அவைகளை உள்படுத்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு முன் ஏற்பாடு தான் இந்த வழிமுறைகளை நான் எதிர்பார்க்கின்றேன்.
அதைத்தான் அது அதுதான் உண்மை. அதைத்தான் நாங்கள் செய்கிறதுக்கு எங்களுக்கு வர்ற நாங்கள் எல்லாருக்கும் வயசு போகுது. நாங்கள் போனால் புது ஆட்கள் வந்து இதை கண்டினியூ பண்ணணும் எங்களோட ரிலிஜன்.
அடுத்து வர்ற சந்ததிக்கு நாங்கள் இதை சரியான முறையில் ஒப்படைத்து விட்டு செல்லணும். எங்களோட எங்களோட டைம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறோம். ஆனபடியாக அடுத்து வர்ற ச சந்ததி இதில் இருந்து பழகி இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ நடக்கிறது அதை லேர்ன் பண்ணி அதை தொடர் தொடர்ந்து செல்லோம் என்றால் எங்களோட தமிழும் அழியாது, எங்களோட சமயம்
மொழி கலை கலாச்சாரம் எல்லாம் பேணி பாதுகாக்கப்படும்.
அதான்.
நன்றி ஐயா. உங்களோட சொல்ல விரும்புறீங்க இன்றைக்கு?
துணை திருமென்மலர் பாதங்கள் மைமகுன்றா மொழிக்கு துணை முருகாவினின் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணையவன் பன்னிரோடும் பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன்மாய். இன்று நாற்பத்தொன்பது நாற்பத்தி ஓராவது தேர் திருவிழா இந்த வருடம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய யூடியூப்புக்கு நாங்கள் செய்தி தெரிவிக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லா பக்தர்கள் சார்பிலும் எங்களுடைய அறங்காவலர் சார்பிலும் வடம் பிடித்து வரம் கேட்க வந்திருக்கும் அடியார்கள் சார்பிலும் எல்லா வரங்கள் கேட்டும் ஒருவருக்கும் இல்லை என்று அள்ளி கொடுப்பவர் எங்கள் முருகன். எங்கள் முருகனை நாடி இன்று இத்தனை பக்தர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்ட வரங்கள் அவர்கள் கிடைத்தபடியாத்தான் அவர்கள் இன்று முருகனை வழிபட வந்திருக்கிறார்கள். ஆயிரம் முகங்கள், ஆறு முகம் காட்டுதம்மா, ஆயிரம் முகங்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இவர்களுடைய பிரார்த்தனை
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வருடங்களாக இந்த ஆலயம் இங்கே அமைக்கப்பட்ட அப்படித்தான்
ஐம்பது வருடம் ஐம்பது வருடமாக இந்த வருடம் ஐம்பது வருடமாகிறது. நாற்பத்தோராவது தேர் திருவிழா.
ஓகே, நன்றி ஐயா உங்களோட கருத்துக்கு.
ஓகே.
நன்றி.
ஐயா வணக்கம். முருகப்பெருமான் பக்த அடியார்களுக்கு பச்சை சாத்தி கொண்டு காட்சி அளிக்கிறதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அரோகரா. எங்க அம்பியாக்கா அம்பியாக்கா
அப்படி.
இந்த இடத்துல வந்து எமது தாயகத்தைச் சேர்ந்த ஒரு உறவு உண்டு. இந்த தும்பியல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அஞ்சு வயதில் வந்து அந்த தும்பியல் சம்பவம் இடம்பெற்ற நினைக்கிறேன். அந்த தும்பியல் சம்பவ விவரங்களையும் முதல்ல கேட்டறிஞ்சு கொண்டு என்ன நடந்தது உங்களுக்கு?
எனக்கு அஞ்சு வயசுல சூடு பட்டது.
அதாவது அது என்ன தற்செயலாக நடந்ததா இல்லை என்ன?
எங்களோட மாமான கடைக்குள்ள விளையாடி கொண்டு இருக்கும்போது மாறிப்பட்டது.
ஆ ஓகே. அந்த வயதில் ஏற்பட்ட இதுதான் இன்று வரை நீங்கள் நாற்காலியில் அமர்ந்து வாரத்துக்கு ஒரு காரணமாக அமையுது. இது அதிலிருந்து நீங்கள் அந்த குண்டடி வட்டத்தை பிறகு நீங்கள் என்ன இதுகள் இந்த தாயகம் எங்களோட உறவுகளுக்காக உதவியை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அதை எந்த பகுதிகளுக்கு அந்த உதவிகள் செய்து கொண்டிருக்கிறீங்க?
நான் ஸ்பைனல் ஹோப்னு ஒரு சேரிட்டி வச்சிருக்கோம். ஸ்பைனல் கோர்ட் இன்ஜுரி இருக்கிற ஆட்களுக்கு. அது வந்து எல்லாருக்கும் தர வச்சுக்கோம். யூகேல இருக்கிற ஆட்களுக்கு, ஸ்ரீலங்கால இருக்கிற ஆட்களுக்கு, வேறு ஏதாவது கண்ட்ரியில் இருக்கிற ஆட்களுக்கு.
ஆ
இப்போ ஸ்பைனல் கார்ட் இன்ஜுரி இருந்தால் நாங்கள் எமோஷனல் சப்போர்ட்டும் ஃபைனான்ஷியல் சப்போர்ட்டும் மென்டரிங்கும் கொடுப்போம். ஆனால் லைக் என் கோல் வந்து லைக் ஸ்ரீலங்காவில் இப்படி லைக் டெவலப்பிங் கண்ட்ரி ஸ்ரீலங்கா மாதிரி கண்ட்ரீஸில் வந்து இப்போ ஓரால் அடிப்பட்ட ஆட்கள் இருக்கீங்கன்னா அவைக்கு எல்லாருக்கும் ஸ்பைனல் கார்ட் இன்ஜுரி தான் கூடுதலாக இருக்குது.
ஆ
ஸோ அப்படி ஆட்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஹாஸ்பிட்டல் கட்டினா அவைக்கான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். நாங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கான ஜெனரிக்காக இருக்கும். இப்போ அவைக்கு வந்து ஒரு கோர்ஸ் செட் இருந்தால் இல்லை சிடிஎஸ் இல்லை அப்படி அவைக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்.
அது எப்படி உங்களோட மனநிலைக்கு அப்படியான ஒரு சேவை செய்ய வேணுமென்று எப்படி உங்களோட மனநிலைக்கு அது ஏற்பட்டது?
அண்ட் அந்த இடத்துல நான் இருந்தேன், நான் எனக்கு ட்ரீட்மெண்ட் இருந்தது, ஸ்பெஷலைஸ்ட் ட்ரீட்மெண்ட் இருந்தது.
ஆ
ஆனால் லைக் மென்டரிங் வந்து லைக் ஹாஸ்பிட்டல் ஆட்களுக்கு எல்லா கரியருக்கும் பதில் இருக்காது.
ஆ
ஆனால் அந்த வீல்சேரில் இருந்த ஆட்களுக்கு இருக்கும், ஏன்னா அவைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு ஒரு ஆள் தேவைன்றால ஒரு கம்யூனிட்டி மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. கிட்டத்தட்ட எத்தனை உறவுகள் உங்களோட சேர்ந்து பயணிக்கின்றார்கள்?
இப்போ வந்து எங்களோட டீமில் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஆட்கள் கிட்ட இருக்கணும்.
எல்லாம் எமது தாய உறவுகளை சேர்ந்தவர்களான?
எல்லாரும் கூடுதலாக தமிழ் ஆட்கள் இருக்கணும், ஆனால் நிறைய லைக் நான் தமிழ் ஆட்களும் இருக்கணும்.
ஓகே. உண்மையில் இந்த இடத்துல உங்களை சந்தித்து உங்களோட கருத்துக்களை கேட்டு அறிந்ததிலும் உண்மையில் நீண்ட நாள் ஒரு விருப்பமாக இருந்தது. அந்த சந்தர்ப்பம் இந்த முருகன் ஆலயத்தில் எனக்கு கிடைச்சது மட்டற்ற மகிழ்ச்சி. கருத்துக்களுக்கு நன்றி. உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி.
Thank you.
ஓகே. இந்த பகுதியில் வந்து பக்த அடியார்களுக்கு வந்து அன்னதானம் வழங்குகிற பகுதியைத்தான் இங்கே பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட ஒன்பது மணியில இருந்து எத்தனை மணியில இருந்து ஆரம்பிக்கப்பட்டது அன்னதானம்?
பத்தரை.
ஆ பத்தரையில இருந்து இன்று வரை சுமார் ரெண்டரை மணித்தியாலத்துக்கிட்ட இங்கே பக்த அடியார்கள் இந்த இடத்துல அன்னதானங்களை வாங்கிய வண்ணம் செய்கிறார்களா? எல்லாம் கோயில் நிர்வாகத்தோட சம்பந்தப்பட்ட ஆ கோயில் நிர்வாகத்தோட
கோயில் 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 கோயிலுக்கு கோயிலுக்கு எல்லாரும் காசு கொடுக்குறோம், செய்கிறாங்க. கோயில் கோயிலில்
அந்த கோயில் நிதியில இந்த அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. நன்றி ஐயா உங்களோட கருத்துக்குமே.
கோயிலும் பொதுமக்களுக்கு.
Okay okay. இந்த பகுதியில் வந்து பக்த அடியார்கள் அன்னதான பகுதியிலே நிற்கிறதையும் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆலயத்தில் வந்து இசை கச்சேரி நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன பார்க்கறதுக்கு பக்த அடியார்கள்லாம் சற்று குறைவாக இருக்கிறார்கள். இருந்தாலும் நேரம் கடந்த நேரங்களில் வந்து பக்த அடியார்கள் அன்னதானம் வழங்கும் பகுதியிலும் மற்றும் முருகப்பெருமான் பச்சை சாத்தி அங்கே வீதி உலா வரும் இடங்கள்லையும் பக்த அடியார்கள் அங்கே நிற்கிற வழியாக இந்த பகுதியில் வந்து நிறைய குறைவான பார்வையாளர்கள் ரசிக்கிறவர்களை தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே.
ஈழத்தைச் சேர்ந்த தாயக பாடல் ஒன்றை இங்கே ஒரு உறவு ஒன்று பாடிக்கொண்டிருக்கின்றார். பாப்போம் அவருடைய குரல் எப்படி இருக்கிறன்றத.
நித்திரையா தமிழா நீ வந்து பாரடா, இந்த நிலத்தில் உனக்கும் உரிமை உண்டு எழுந்து சேரடா.
அருமை அருமை அருமை, சூப்பர்,
தமிழனுக்கு இந்த மண்ணில் சொந்தமில்லையா, உன் தாயினத்தில்
அருமையான குரல்.
வந்து பாரடா. தமிழீழம் உங்கள் கையில் வந்து விழுந்து சேரடா. தமிழீழம் உங்கள் கையில் வந்து எழுந்து சேரடா.
அண்ணா சிறப்பான ஒரு சேவை, சிறப்பான ஒரு முயற்சி. வாழ்த்துக்கள்.
நித்திரையா தமிழா நீ இருந்து பாரடா, இந்த நிலத்தில்.
பாடி இருக்கிறீர்கள். உண்மையில அருமையான குரல். வேற எங்கள் நீங்கள் இது மேடையில உண்மையான அருமையான குரல் அண்ணா.
அள்ளிப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி.
நான் சூப்பர்.
ரதோற்சவத்திலே பல ஆயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து சிறப்பித்து வழிபட்ட வண்ணமாக இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டும். ஆரம்ப காலங்களிலே இங்கே தாயகத்திலிருந்து ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் ஏராளமாக இங்கே குழும்பியிருந்து இந்த ஆலயத்தை வழிபட்டு இந்த ஆலயத்தை வழிநடத்துவதற்கு சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு நல்கின்றார்கள். தவிரவும் தென்னிந்திய மக்களும் அதே சமகாலத்தில் தென்னிந்திய மக்கள், தமிழக மக்களும் தெலுங்கு மக்களும் கூட இந்த ஆலயத்தினுடைய
நீண்ட வருடங்கள் பலர்மோ. அக்கா எப்படி இருக்கிறீங்க? அக்கா எப்படி இருக்கிறீங்க? உண்மையில கண்டு கன வருடங்கள் பலர்மோயில கண்டதுக்கு இன்றைக்கு இங்கே தான் கண்டிருக்கிறேன். ஒவ்வொரு கோயில்கள்ல உங்களை காண்றேன். இதுல பக்கத்துல இருக்கிறீங்க.
நீ உண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசமும் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையில் தமிழுக்கு உரிமை உண்டு.
முடியுங்க, முடியுங்க.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமயிலாறு ஈசனிடம் நாடு, ஏறுமயிலாரி ஈசனிடம் நாடி இன்முகம் காட்டவாணி. ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி, என்னுடன் ஓடிவாணி.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.